அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ திருநெல்வேலியிலிருந்து கேரளா போகிறோங்க. அந்த மேற்கு தொடர்ச்சி மலை தாங்க நாம் இப்போ பார்க்கறது. திருநெல்வேலியில் நெல்லையப்பர் சுவாமியும் காந்திமதி அம்மையாரும் தரிசித்துட்டு இந்த வழியாக நம்ம இப்போ போகிறோங்க. இந்த மேற்கு தொடர்ச்சி மலையை சுற்றி தான் நம்ம அந்த கன்னியாகுமரி, அந்த ராமேஸ்வரம், திருநெல்வேலி, இது எல்லாமே அப்படியே நாமக்கல் மாவட்டம் எல்லாமே சுற்றி அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல தான் நிறைய காற்றாலைகள் அமைச்சிருக்காங்க. இங்கே பாருங்கள், இது மேற்கு தொடர்ச்சி மலை. அந்த மலையை ஒட்டின மாதிரி பாருங்கள், நிறைய காற்றாலைகள். இந்த காற்றாலைகள் என்ன பயன் அப்படின்னா, இதிலிருந்து மின்சாரம் எடுக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டுடைய தேவையை 55% இந்த காற்றாலைகள் பூர்த்தி செய்யுதுங்க. மேலும் இந்த காற்றாலையில் இருந்து எவ்வித காற்று மாசுபாடும் ஏற்படாதுங்க. அது ஒரு மிகப்பெரிய விஷயங்க. இந்தியாவிலே தமிழ்நாட்டில் முதலிடத்தில் இந்த காற்றாலை மின் உற்பத்தி இருக்குதுங்க. ரெண்டாம் இடம் மகாராஷ்டிராவுக்கு இருக்குங்க. மூன்றாம் இடம் குஜராத்துக்கு இருக்குங்க. இந்த காற்றாலைகள் எப்படி அமைக்கிறாங்கன்னா, எங்கெல்லாம் காற்று அதிகமாக வீசுகிறதோ, இது மலையும் இருக்குது கடலும் இருக்குது, இந்த பகுதியில் நிறைய காற்று அலை வீசும் அப்படின்றதாலே இந்த காற்றாலைகளை ஏற்படுத்தியிருக்காங்க. பழங்காலத்துலேயும் காற்றாலைகள் வச்சுருந்தாங்க. அந்த காற்றாலை வச்சு பழங்காலத்தில் என்னென்ன பயன்படுத்தினாங்கன்னா, தானியங்கள் அரைக்கும். நம்ம மிஷின்லாம் வச்சுருப்போம்ல, அதுக்கு பதில் இதை வச்சு அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. அது இல்லாமல் நீர் இறைக்கிறதுக்கும் அப்புறம் மரம் அறுக்கவும் அந்த காலகட்டத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. இப்பொழுது நம்ம மின் உற்பத்திக்கு தான் இதை நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போ அட்டாமிக் பவர் ஸ்டேஷன்லேருந்து கரண்ட் எடுக்கிறாங்க இல்லைங்களா, அதுலேருந்து இருக்கக்கூடிய கரண்ட்டு ஓரளவுக்கு தேவை செஞ்சாலும் இதோட இந்த மின் உற்பத்தி 55% நம்ம தமிழ்நாட்டுடைய தேவையை பூர்த்தி செய்யுதுங்க. அட்டாமிக் பவர் ஸ்டேஷன்லேருந்து எடுக்கக்கூடிய மின் உற்பத்தியின் பொழுது ஏற்படும் மாசுபாடு அதிகங்க. ஆனால் இந்த காற்றாலைகள் மூலம் எடுக்கப்படும் மின்சாரமானது காற்று மாசுபாடு ஏற்படாதுங்க. அதுதான் இதில் ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. நாம் இப்போ திருவனந்தபுரத்தில் நோக்கி போகிறோங்க. இது கேரளாவில் உள்ளதுங்க. இது கேரளாவின் தலைநகரம்னு அழைக்கிறாங்க. அதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த தலைநகரத்துக்கு பசுமை நகரம்னு கூட ஒரு பேருங்க. எங்கே பார்த்தாலும் அப்படியே பச்சை பசேல்னு இருக்குங்க. இன்னொன்று, கடவுளின் தேசம் என்று மகாத்மா காந்தி குறிப்பிட்டிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு வரலாறு சொல்லுதுங்க. இந்த திருவனந்தபுரம் ஏன் இதுக்கு பேர் இப்படி வந்ததுன்னா, அனந்தன் என்ற பாம்பின் மீது திருமால் படுத்திருப்பாருங்க. அதனாலே இது திரு அனந்தபுரம் என்றது திருவனந்தபுரம் என்று மாறியதுங்க.
இவ்வூர் முதல்ல வந்து 1745 முதல் 1949 வரை திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் தலைநகரமாக இருந்ததுங்க. இன்றைக்கும் வந்து அந்த சமஸ்தானத்துலேருந்து தான் சுவாமிக்கு எல்லா சகலமும் மரியாதையும் அனுப்பி வைப்பதாக சொல்கிறாங்க. இங்குள்ள பத்மநாப சுவாமி கோயிலை கட்டியவர் ஒரு தமிழருங்க. கேரளா இருந்தாலும் அங்கே போய் கட்டினவர் நம்ம ஒரு தமிழாளுங்க சொல்கிறாங்கங்க. இந்த ஊரில் நிறைய ஃபேமஸான விளையாட்டுன்னா டென்னிஸும் ஃபுட்பாலும் தாங்க. அதுதான் இந்த சுவரெல்லாம் வரைஞ்சி வச்சுருப்பாங்கங்க. மேலும் இங்கே ஒரு பிரபலமான ஒரு குடியிருப்பு இருக்குங்க. அதுக்கு பேர் சாஸ்தாமங்கலம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்கள், ரெண்டு சைடும் பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து பசுமை நகரம்னு சொல்கிறாங்க, கடவுளின் தேசம்னு சொல்கிறாங்கங்க. ஸோ இங்கே வந்து இருக்கிற மக்கள் வந்து மலையாளமும் தமிழும் ஆங்கிலமும் நிறைய பேசுவாங்கங்க. அந்த மாதிரி மக்கள் இருக்காங்க. இங்கே வந்து இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் இருக்குங்க, ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாண்டு எல்லாமே இருக்குங்க. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.